இன்னைக்கு கார்த்திகை மாதத்தோட இரண்டாவது சோமவாரம். எனக்கு டே காலையில அஞ்சு மணி போல ஸ்டார்ட் ஆச்சு. சிவனுக்கும் நந்திக்கும் முதல் சோமவாரம் அப்போ பால் அபிஷேகம் பண்ணியிருந்தேன். இன்னைக்கு தேன் அபிஷேகம் பண்ணேன். பழமும் பச்சை பயிரும் நெய்வேத்தியமாக வச்சுட்டு தீப தூப ஆராதனை காட்டி என்னோட இரண்டாவது சோமவார விரதத்தை இன்னைக்கு நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இந்த இரண்டாவது சோமவாரமான இன்னைக்கு தான் திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவில்ல பத்து நாள் நடக்க இருக்கும் தீப திருவிழா இன்னைக்கு காலையில கொடியேற்றத்துடன் தொடங்கியிருக்கு. மூணாவது சோமவாரம் டிசம்பர் ஒன்னாம் தேதி வரை இருக்கு. அன்னைக்கு தான் கும்பகோணத்துல இருக்க ஆதி கும்பேஸ்வரர் கோவில்ல கும்பாபிஷேகம் நடக்க இருக்கு. அதே மாதிரி நாலாவது சோமவாரம் டிசம்பர் எட்டாம் தேதி வரை இருக்கு. அன்னைக்கு தான் பஞ்சபூத தலங்கள்ல நிலத்துக்குரிய தலமாக விளங்கக்கூடிய காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரர் கோவில்ல கும்பாபிஷேகம் நடக்க இருக்கு. கார்த்திகை மாசம்னாலே அது சிவனுக்குரிய மாசம். அதுலயும் சோமவாரம் இன்னும் சிறப்பு உடையது. இந்த சோமவாரத்துல பிரசித்தி பெற்ற சிவன் கோவில்கள்ல கும்பாபிஷேகம் நடக்க இருக்கு. மறக்காம எல்லாரும் கலந்து கொள்ளுங்க. இன்னைக்கு டே ஃபுல்லா விரதம் இருந்துட்டு ஈவினிங் பசங்க ஸ்கூல்ல இருந்து வந்ததும் திருக்கழுக்குன்றம் பெரிய கோவிலுக்கு தான் போயிருந்தோம். பக்த வச்சலேஸ்வரரையும் திரிபுர சுந்தரி அம்மனையும் தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து விளக்கேற்றி பூஜை பண்ணிட்டு என்னோட இரண்டாவது சோமவார விரதத்தை நிறைவு செஞ்சுக்கிட்டேன். ஓம் நம சிவாய. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் சந்திப்போம்.